இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமா ரியலைஸ் பண்ணது மட்டும் இல்லாம அடுத்த விஷயமா வந்து போயினா நம்ம கார்த்திக் கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டு வந்து போயினா நம்ம மோட்சம் வந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து போயினா கார்த்திக் கிட்ட மன்னிப்பு கேட்டு நான் இப்படிதான் திருந்திட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனா அதே சமயம் வந்து போயினா இப்போ கார்த்திக் கூட நம்ம பிரியாவை பார்த்ததுக்கு அப்புறமா அஞ்சலி வந்து போயினா நம்ம எதுக்காக தான் இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வந்து போயினா நம்ம உயிரோட வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணமே வந்து போயினா இந்த அஞ்சலிக்கு வர ஆரம்பிச்சிருது. இவ்வளோ நாளா வந்து போயினா பணத்து பின்னாடி சொத்து பின்னாடி போயிட்டு இருந்த அஞ்சலி இப்போ நம்ம கார்த்திக் பின்னாடி போறதுனால கார்த்திக் வந்து போயினா இப்போ கிடைக்காம ரொம்பவே வந்து போயினா அஞ்சலி கஷ்டப்பட போறா. அதே மாதிரி இதுக்கப்புறம் வந்து போயினா நம்ம உயிரோட இருக்கிறதுல பிரயோஜனமே இல்லைன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தற்கொலை கூட பண்ணிக்கிறதுக்கு இந்த அஞ்சலி தயாராகுவா. நம்ம கௌதம் வந்து போயினா இப்போ எடுத்திருக்க முடிவு கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா அடுத்தடுத்த எபிசோட்ஸ் வந்து போயினா நல்லாவே தெரிய வரும். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் இருந்துட்டு, அதாவது இலக்கியா ஆரம்பத்திலே சொன்னாங்க. பட் கௌதம் தான் வந்து போயினா இல்லை அதெல்லாம் வந்து போயினா கரெக்டு கிடையாது, கார்த்திக் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து போயினா கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டார் போல. அடுத்ததான் வந்து போயினா இப்போ நம்ம கார்த்திக்கும் அதுக்கப்புறம் நம்ம பிரியா, அதாவது கௌதம் வந்து போயினா பிளான் பண்ண மாதிரி பிரியா வந்து போயினா ரொம்பவே நல்லா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அது மட்டும் வந்து போயினா நம்ம பிரியா வந்து பண்ணுறது கிடையாது. கார்த்திக்கோட நல்ல மனசை வந்து புரிஞ்சுக்கிட்டு இப்படி வந்து போயினா அவருக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம் வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி அடுத்ததாக வந்து போயினா ஒரு விஷயத்த வந்து செய்கிறாங்க. அதாவது நம்ம கார்த்திக் மேலே வந்து போயினா அவங்களுக்கே தெரியாமல் காதல் வந்து போயினா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வளர ஆரம்பிச்சிருது. அதுக்கான ஒரு உச்சகட்டமாக தான் வந்து போயினா இந்த இடத்துல நம்ம கார்த்திக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாவும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கிற ஒரு விஷயம். அடுத்த விஷயமா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ வீட்டுக்கு வரா இல்லையா, அந்த ஒரு நேரத்தில் வீட்டில் யாருமே இல்லை, நம்ம கார்த்திக்கும் பிரியாவும் மட்டும்தான் இருக்காங்க. அதாவது பிரியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன தேவையோ, அதாவது என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடுவாங்களோ அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. எல்லாமே ஆளுக்கு ஒரு பக்கம் போயிருக்கிறதுனால நம்ம கார்த்திக் இருந்துட்டு இப்போ பிரியாவுக்கு சாப்பாடுலாம் போட்டு, அதாவது அவரே அவர் கையால் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு செஞ்சு போட்டிருக்காங்க. இப்போ நம்ம கார்த்திக் வந்து பிரியாவை பார்த்துக்கிற அந்த ஒரு முறை, அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து இப்போ என்ன கேர் பண்ணிக்கிற விதம், இது எல்லாமே வந்து இப்போ என்ன கொஞ்சம் நம்ம பிரியாவுக்கு வந்து இப்போ என்ன ஒருவேளை நம்ம கார்த்திக்கே கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன தோண ஆரம்பிச்சிருது. கடைசியில் வந்து இப்போ என்ன நம்ம கார்த்திக்கும் பிரியா கிட்ட லவ்வை சொல்லிடுறாங்க, பிரியாவும் கார்த்திக் கிட்ட லவ்வை சொல்லிடுறாங்க. எந்த ஒரு டைம்ல தான் கார்த்திக் இருந்துட்டு இப்போ பிரியாவை வந்து இப்போ என்ன தூக்கி பயங்கரமாக வந்து சுத்த ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு டைம்ல அஞ்சலி வந்து இப்போ என்ன அப்படியே டோர் கிட்ட வந்து நிற்கிறா. அதாவது கார்த்திக் வந்து என்ன சொல்வாரோ ஏது சொல்வாரோன்னு சொல்லிட்டு கடைசியில் நம்ம கார்த்திகையும் பிரியாவையும் பார்த்த உடனே அஞ்சலி வந்து இப்போ என்ன மனசு உடஞ்சு போயிடுறா. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் என்ன கார்த்திக் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க, மற்றவங்கெல்லாம் சொன்னாங்க அதாவது உன்னை விட்டுட்டு வந்து இப்போ என்ன வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, ஆனால் நான் அதை நம்பல, ஆனால் நீங்கள் என்னடான்னா இப்படி இன்னொரு பொண்ணை வந்து இப்போ என்ன பார்த்துட்டு போயிட்டீங்களே, நான் வந்து இப்போ என்ன இப்போ எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டேன், இதுக்கப்புறம் நான் எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டேன் கார்த்திக் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அஞ்சலி உன்னோட இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பயர் ஆயிடுச்சு. அதாவது நீ வந்து பார்த்தீங்கன்னா இனிமே எனக்கு தேவை கிடையாது. எப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பொய் சொன்னியோ, அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட கதை எல்லாமே முடிஞ்சது. நீ கிளம்பிட்டே இரு அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தொரத்தி விடுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவ்ளோ நாளா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து ஒரு நாய்க்குட்டி மாரி இந்த அஞ்சலி பின்னாடியே வந்து சுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அஞ்சலி ரியலைஸ் பண்ணும்போது, கார்த்திக் எப்படி கூட இருப்பாங்க? கூட இருக்க மாட்டாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.